இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினான்கு. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் நன்மையினால் நம்மை திருப்தி ஆக்குகிறவர். ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர் நடத்துகிற விதம் அது ஆச்சரியமானது. திருப்தியாக்கி அவர் நம்மை நடத்துவார். பிரியமானவர்களே, கானாவூரில் திருமணம் நடந்தது. அதில் ஒரு குறைவு ஏற்பட்டது. ஆனா அந்த குறைவை கர்த்தர் மாற்றி திருப்தி அடையும்படியாய், எல்லாரும் சந்தோஷம் அடையும்படியாய் தம்முடைய மகிமையை கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஐந்து அப்பம் ரெண்டு மீன் தான் இருந்துச்சு. ஏகப்பட்ட ஜனங்கள், புருஷர்களே ஐயாயிரம் பேர் இருந்தாங்க, ஸ்திரீகள் பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஆனாலும் அந்த இடத்துல கர்த்தர் ஜனங்களை திருப்தியாக்கி அனுப்பினார், மீதம் எடுக்க வைத்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் அளிக்கிற நன்மை அது திருப்தியானது. சில நேரங்களில் சில உதவிக்காக நம்ம மனிதர்களை தேடி போகிறோம், மனிதனுடைய எதிர்பார்ப்புகளை நம்ம சார்ந்திருக்கிறோம். ஆனா கர்த்தரிடத்தில் நம்ம போகாததுனாலதான் அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து போகிறோம். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார், திருப்தியாக்கி உங்களை நடத்துவார். தேவைகளை நினைத்து கவலைப்படாதிருங்க. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதிருங்க. ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் நம்ம விசேஷமானவர்களாக கர்த்தர் படைத்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நம்ம தேடும்போது கர்த்தர் ஆச்சரியமாய் அதிசயமாய் நம்மை நடத்துவார். என்ன காரியமா இருந்தாலும் தேவ சமூகத்துல ஜெபியுங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என்னுடைய ஜனங்கள் நான் அளிக்கிற நன்மை நான் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தேவைகளை எல்லாம் சந்திங்கப்பா, திருப்தியாக்கி நடத்துங்கப்பா. மீதம் எடுக்கிற அளவிற்கு கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. தேவையில்லாத வீண் செலவுகள், பலவீனங்கள், பொத்தலான பையில போடுகிற அனுபவங்கள் வரக்கூடாதப்பா. நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை திருப்தியாக்கி நடத்துவார், மீதம் எடுக்க வைப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.